Welcome to Ceylon Voice saithikal. இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டிலிருந்து கட்டுநாயக்கவில் தரையிறங்கிய 2 பெண்கள் கைது. நாட்டின் அனைத்து இராணுவ முகாம்களிலும் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் திட்டம். மஹிந்த ஆனந்த அலுத்கமகேவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. பிரபல நடிகை மாலினியின் பூத உடலுக்கு ஜனாதிபதி அஞ்சலி. நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடா? வெளிவந்த முக்கிய தகவல். இலங்கையில் மீண்டும் எகிறும் தேங்காய் விலை. இலங்கைக்கு பெருமை சேர்த்த யாழ் பல்கலையின் சிரேஷ்ட பேராசிரியர். தங்க விலை நிலவரத்தில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். அரசாங்கம் ஒருபோதும் அனுமதிக்காது, ஜனாதிபதி அனுரவின் அறிவிப்பு. அதிபர் ஆசிரியர் மீது வாள்வெட்டு தாக்குதல், தமிழர் பகுதியில் வெடித்த போராட்டம். இனி விரிவான செய்திகள். அரசாங்கம் ஒருபோதும் அனுமதிக்காது, ஜனாதிபதி அனுரவின் அறிவிப்பு. சமூக முன்னேற்றத்திற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் ஒருபோதும் யாராலும் மாற்ற அனுமதிக்காது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளூராட்சி உறுப்பினர்களுடன் நேற்று அலரி மாளிகையில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். புதிதாக அரசியலில் இணையும் உள்ளூராட்சி நிறுவனங்களின் கதவுகளை திறக்க தேசிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 3926 உறுப்பினர்களிலிருந்து நாட்டை பொறுப்பேற்கும் ஒரு தலைவர் உருவாக வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். உறுப்பினர்கள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டவுடன் 152 உள்ளூராட்சி நிறுவனங்களை நிறுவுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் மேலும் 115 சபைகளில் அதிகாரம் நிறுவப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் மக்கள் ஆணையின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்திக்கே உள்ளது என்றும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக செயல்படும் குப்பை குவியல்களுக்கு உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை நிறுவுவதற்கான மக்கள் ஆணையை பெறவில்லை என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். பிரபல நடிகை மாலினியின் பூத உடலுக்கு ஜனாதிபதி அஞ்சலி. மறைந்த பிரபல நடிகை மாலினி பொன்சேகாவின் பூத உடலுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஞ்சலி செலுத்தியதுடன் குடும்பத்தினருக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். மாலினி பொன்சேகாவின் பூத உடல் வைக்கப்பட்டுள்ள தேசிய திரைப்பட கூட்டுத்தாபனத்தின் தரங்கனி மண்டபத்திற்கு நேற்று மாலை சென்று தனது அஞ்சலியை செலுத்தியிருக்கின்றார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சக கலைஞர்களுடன் சுமூகமாக உரையாடிய ஜனாதிபதி இலங்கை சினிமாவின் ஒரு அடையாளமாக திகழ்ந்த பிரபல நடிகை மாலினி பொன்சேகாவின் மறைவுக்காக கலைத்துறையில் உள்ள அனைவருக்கும் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்கல மற்றும் பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடா? வெளிவந்த முக்கிய தகவல். மரதகமுள்ள அரிசி மொத்த விற்பனை நிலையத்தில் சம்பா மற்றும் கீரி சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக மரதகமுள்ள அரிசி வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். சில வர்த்தகர்கள் அரிசியை பதுக்கி வைத்துள்ளமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை உப்பு தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் உப்பு விரைவில் நாட்டை வந்தடையும் என தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. இருப்பினும் சந்தையில் உப்பு தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் மீண்டும் எகிரும் தேங்காய் விலை. நாட்டில் நிலவும் உப்பு பற்றாக்குறைக்கு மத்தியில் தற்பொழுது தேங்காயின் விலையும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் முன்னணி தெரிவித்துள்ளது. இதன்படி தேங்காய் ஒன்று 200 ரூபாவுக்கும் அதிகமாக விற்பனை செய்யப்படுவதாக அந்த முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்தவர், தற்பொழுது சந்தையில் 245 ரூபாய் முதல் 250 ரூபாய் வரையில் தேங்காய் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் அனைத்து இராணுவ முகாம்களிலும் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் திட்டம். இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரெட்ரிகோவின் அறிவுறுத்தலுக்கு அமைய நாட்டில் அனைத்து இராணுவ முகாம்களிலும் புதிய திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அதன்படி நாட்டின் அனைத்து இராணுவ முகாம்களிலும் இன்று முதல் இராணுவ சிப்பாய்கள் நலன்புரி பிரிவொன்று நிறுவப்படும் என இராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த சிப்பாய்கள் நலன்புரி பிரிவு அனைத்து இராணுவ முகாம்களிலும் உள்ள கட்டளை அதிகாரியின் மேற்பார்வையின் கீழ் செயல்படும். இதன் மூலம் ஓய்வு பெற்ற அங்கவீனமுற்ற மற்றும் உயிரிழந்த இராணுவ சிப்பாய்களின் குடும்பங்களுக்கான நலன்புரி நடவடிக்கைகள் எளிதாக்கப்படும் எனவும் இராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே கொழும்பு நீதவான் நீதிமன்றுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். அவர் இன்று சிறைச்சாலை அதிகாரிகளால் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். கடந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் தரமற்ற கரிம உர கப்பலை இறக்குமதி செய்தமை தொடர்பிலான வழக்கு விசாரணைகள் இன்று இடம்பெற உள்ளது. இந்த நிலையிலேயே அவர் நீதிமன்றக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு பிணை வழங்கி கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும் புதிய தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 2 பெண்கள் கைது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து 2 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கம்பளை மற்றும் ஹுனுமுல்ல ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 30 மற்றும் 47 வயதுடைய 2 பெண்களை இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சந்தேக நபர்களான 2 பெண்களும் நேற்றைய தினம் அதிகாலை வெளிநாட்டிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கின்றனர். இதன்போது விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் 2 பெண்களும் கொண்டு வந்த பயண பொதிகளிலிருந்து 58,000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய 290 சிகரெட்டு கார்ட்டூன்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். தங்க விலை நிலவரத்தில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். தங்கத்தின் விலை அண்மைய சில கிழமைகளாக ஏற்ற இறக்கத்தை பதிவு செய்து வருகின்றது. இந்த நிலையில் கொழும்பு செட்டியார் தெரு தகவல்களின்படி இன்று தங்கத்தின் விலையில் சிறியளவு அதிகரிப்பு பதிவாகியிருக்கின்றது. செட்டியார் தெரு நிலவரப்படி 22 காரட் 1 கிராம் ஒன்றின் தங்கத்தின் பெறுமதி 30,594 ரூபாவாகவும், 22 காரட் தங்க பவுன் ஒன்று 2,44,750 ரூபாவாகவும் பதிவு செய்திருக்கின்றது. அதேவேளை 24 காரட் 1 கிராம் ஒன்றின் தங்கத்தின் பெறுமதி 33,250 ரூபாவாகவும், 22 காரட் தங்க பவுன் ஒன்று 2,66,000 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கொழும்பு செட்டியார் தெருவின் நேற்றைய தங்க விலை நிலவரப்படி 24 காரட் தங்க பவுன் ஒன்று 2,66,000 ரூபாவாகவும், 22 காரட் தங்க பவுன் ஒன்று 2,44,000 ரூபாவாகவும், 18 காரட் தங்க பவுன் ஒன்று 1,99,500 ரூபாவாகவும் பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதிபர் ஆசிரியர் மீது வாள்வெட்டு தாக்குதல், தமிழர் பகுதியில் வெடித்த போராட்டம். ஆலையடி வேம்பு பிரதேசத்தில் வைத்து அதிபர் ஆசிரியர் மீது மேற்கொள்ளப்பட்ட வாள்வெட்டு தாக்குதலை கண்டித்து திருக்கோவில் ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது இன்றைய தினம் திருக்கோவில் மணிக்கூட்டு கோபுரத்துக்கு முன்னால் இடம்பெற்றுள்ளது. திருக்கோவில் கல்வி வலயத்தின் கீழ் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றின் அதிபர் ஆசிரியர் இருவரும் காப்போத்த சாதாரண தரத்தில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு கடந்த சனிக்கிழமை தம்பட்டை பிரதேசத்தில் இடம்பெற இருந்த செயலமர்வு தொடர்பாக அறிவிப்பதற்காக மாணவி ஒருவரின் வீட்டுக்கு கடந்த வெள்ளிக்கிழமை சென்றிருந்தனர். இதன்போது அங்கு மாணவியின் சகோதரியின் காதலன் மதுபோதையில் குறித்த ஆசிரியர் மற்றும் அதிபர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டிருந்தார். தாக்குதலுக்கு உள்ளான இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அதிபர் ஆசிரியர் மீது இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதல் சம்பவத்தை கண்டித்து இன்று திருக்கோவில் கல்வி வலயத்தின் கீழுள்ள பாடசாலைகளின் ஆசிரியர்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது யார் தருவர் ஆசிரியர்களுக்கு உத்தரவாதம், ஆசிரியர் மீது அன்பு காட்டு, வஞ்சனை தவிர்த்து வழிகாட்டியை மதிக்கலாம், கல்வி சமூகத்தை இழிவுபடுத்தும் செயல்களில் ஈடுபடாதீர்கள், பாதுகாப்பு வேண்டும், ஆசிரியர் அதிபர்களுக்கு அளிக்காதே அளிக்காதே, கல்வி சமூகத்தை அளிக்காதே போன்ற வாசகங்களை ஏந்தியவாறு அங்கிருந்து திருக்கோவில் மணிக்கூட்டு கோபுரம் வரை ஊர்வலமாக சென்றிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து அங்கு சுமார் அரை மணித்தியாலம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு தமது கண்டனத்தை தெரிவித்த பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றிருக்கின்றனர்.
இலங்கைக்கு பெருமை சேர்த்த யாழ் பல்கலையின் சிரேஷ்ட பேராசிரியர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பௌதிகவியல் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் சிங்கப்பூரிலிருந்து வெளியிடப்படும் முன்னணி ஆசிய விஞ்ஞானி எனும் சஞ்சிகையின் ஆசிய விஞ்ஞானி 100 பட்டியலில் இடம்பெற்றுள்ளார். ஆண்டுதோறும் வெளியிடப்படும் இந்த பட்டியல் ஆசியாவில் உள்ள தலை சிறந்த விஞ்ஞானிகளின் விசேட சாதனைகளை அங்கீகரிக்கின்றது. பொதுவாக இந்த பட்டியலில் தேர்வு செய்யப்படும் தலை சிறந்த விஞ்ஞானிகள் அவர்களின் தரமான ஆய்வு வெளியீட்டகப்பால் தேசிய அல்லது சர்வதேச விருதை பெற்றிருக்க வேண்டும். பதிலாக முக்கியமான விஞ்ஞான கண்டுபிடிப்பொன்றை மேற்கொண்டிருக்க வேண்டும் அல்லது கல்விசார் அல்லது தொழில்சார் தலைமைத்துவத்தை வழங்கியிருக்க வேண்டும். விஞ்ஞான பீடாதிபதியாக கடந்த 5 ஆண்டுகள் பணியாற்றி வரும் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் அவர்கள் பல தேசிய விருதுகளை பெற்றிருக்கின்றார். இவற்றில் துணைவேந்தர்கள், இயக்குநர்கள் சபையினரால் வழங்கப்பட்ட பௌதிக விஞ்ஞானத்துக்கான அதிசிறந்த இள ஆராய்ச்சியாளர் விருது, தேசிய விஞ்ஞான மன்றத்தினால் வழங்கப்பட்ட இள விஞ்ஞானி விருது மற்றும் தேசிய ஆராய்ச்சி பேரவை பல தடவைகள் வழங்கிய சிறந்த ஆராய்ச்சி வெளியீட்டுக்கான ஜனாதிபதி விருதுகள் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. இவரின் ஆய்வுக் கட்டுரைகள் உலகம் முழுவதும் உள்ள விஞ்ஞானிகளினால் அதிகளவு மேற்கோளிடப்பட்டு வருகின்றன. சர்வதேசத்திலான இவரது ஆய்வு செயல்பாடுகளினால் ஆசியாவின் தலை சிறந்த 100 விஞ்ஞானிகளில் ஒருவராக தெரிவாகியுள்ள சிரேஷ்ட பௌதிகவியல் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் அவர்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு மட்டுமல்லாது யாழ் மண்ணுக்கும் பெருமை சேர்த்துள்ளார்.